அரசியல் செய்ய வந்தவன் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறான் தனக்கான ஆட்சியாளனை தனக்கான வாக்காளனை தீர்மானிக்கிறார் என்ன கட்சி ஆட்சி போராட்டம் இதையால் இது சரி செய்ய முடியாது புரட்சி ஒன்றால் தான் இதை புரட்டி போட முடியும் மக்களின் கிளர்ச்சி புரட்சி ஒன்றுதான் உலகத்தில் இத்தனை மாறுதல்களை கொண்டு வந்திருக்கிறது அதெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது இது எந்த இடத்துல எதுக்கு பதிவு நம்ம கேட்கறது எதுக்காக பதிவு வைத்திருக்கிறதா சொல்லுங்க எதுக்காக வச்சிருக்கா இப்போ இது என்ன சிறப்பு பாருங்க சீர்திருத்த எல்லாம் கேட்கறீங்க மத்திய மாநில அரசு அல்லது பொதுத்துறை நிறுவனத்திடமிருந்து அடையாள அட்டை அல்லது ஓய்வூதிய கட்டண ஆணை பெற்றுக்கணுங்கிற இந்த இடத்துல போது நமக்கு மத்திய மாநில அரசுக்கு எங்க பொதுத்துறை நிறுவனம் இருக்குது எதாவது சொல்லு சொல்லுங்கள் என்ன அமைதியாகிட்டியா நீ அமைதியாக இருக்கிறத பார்த்தா ஒருவேளை நான் ஏதோ தப்பாக சிற மாதிரி செஞ்சுட்டு பொதுத்துறை நிறுவனம் ஒன்று என்ன இருக்கிறது டாஸ் மார்க்கை தவிர ஏதாவது பொதுத்துறை நிறுவனங்கள் வேணா டாஸ் மார்க்கை அதிகான்னு அந்த சேல்ஸ் சிறப்பு இருக்காங்கல்ல விற்பனை முகவர்கள் அவர்கள்ட்ட வேணா வாங்கலாம் சரிக்கா அதை ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சு எல்லாத்தையும் தயார் பண்ணியிருக்கேன் ஐயா தங்க தற்கொலைக்கு பிறந்த தற்கொலைகளா தகுதி இல்லாத ஒருத்தனை எப்படி அதிகாரியா போட்ட அப்ப தகுதி இல்லாதவனையும் நீ அதிகாரியா போட்டுக்க தகுதி வாயில நான் போய் ஐயா இப்படி கேட்டிருக்காங்க நீங்க உண்மையிலேயே வேலீடு எலிஜிபிள் ஆபீசர் தானாங்க ஐயா

அதுக்கு அங்கீகரிக்கப்பட்ட வாரியம் அல்லது பல்கலைக்கழகத்திலிருந்து மெட்ரிகுலேஷன் அல்லது கல்வி சான்றிதழ் மெட்ரிகுலேஷன் இதில் பெற்ற கல்வி சான்றிதழ் சரி இப்போ எங்கள் ஆத்தால் அப்படி எங்கள் போய் பல்கலைக்கழகம் மெட்ரிகுலேஷன்லாம் வாங்குவோம் சொல்லுங்க அஞ்சு மணிக்கு காட்டுக்கு போயிட்டு பொழுது சாஞ்சு ஆறு ஏழு மணிக்கு நான் வீட்டுக்கு வருவேன் தகுதி வாய்ந்த மாநில அதிகாரியிடமிருந்து நீர் பெற்ற பெறப்பட்ட நிரந்தர குடியிருப்பு சான்றிதழ் அதுவும் தகுதி வாய்ந்திருக்கணுங்க அதுல இப்போ எங்களை செம்மஞ்சேரி கண்ணகி நகர் கல்லுக்குட்டா பெரும்பாலத்துக்கு தூக்கி போட்டேன் இப்போ என்னையும் எடுத்துக்கிட்டீங்க நானே யாராலாம் இருக்கேன் நானே மாடல் நானே முன்மாதிரி நான் ஆழப்பாக்கத்தில் இருக்கும்போது ஓட்டுரிமை எடுத்தேன் இப்போ அங்கே இல்லை அந்த வீடை மாற்றிட்டு கடற்கரை சாலைக்கு போயிட்டேன் என் முகவரியை தேடி இங்கே ஆழப்பக்கத்துக்கு போனீங்கன்னா நான் இல்லைன்னு வரும்னு தூக்கிடுவேன் அந்த தூக்கிற சீமா இந்த சீமான்னு உனக்கு தெரியாது ஏதோ ஒரு சீமை இல்லை எப்படி எனக்கு பதட்டமே இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்ல எத்தனை பேருக்கு ஓட்டுக்கும் எனக்கு தெரியும் நான் பாத்துக்கு போட்டுட்டு அதை பிப்ரவரி ஏழு அதாவது நீங்க பேசும்போது போது ஆறு மாசம் ஆறு மாசம் தம்பி கார்த்திகை டே நவம்பர் நாலுல ஆரம்பிச்சு பிப்ரவரி ஏழுல வெளியிடு இல்ல இங்க ஆறு மாசம் வருது நவம்பர் முடிஞ்சிருச்சு இப்ப டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி ஏழு மூணு மாதம் தான் ஏழு அவர் முழு இந்த வாக்காளர் வெளியிட்டுவாரு ஒருவேளை அதில் இல்லைண்ணா கதை முடிஞ்சது ஐயா ஏன் ஓட்டு இல்லை ஐயா என் ஓட்டு இல்லை அப்படின்னு இங்கே நாங்கள் அதை வேணும் வீட்டே நம்ம போயிட்டு என்னையான் ஓட்ட கோயா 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 அவ்வளோதான் அவ்வளோதான் ஜனம் எப்படி என் மக்கள் எப்போ போராட வருவான் தெரியுதா ஓட்டுக்கு அந்த தெருவில் ஐநூறுரூவா கொடுத்துட்டு எங்கள் தெருவில் வெறும் இரநூறுவா தான் கொந்தரிச்சிடலாம் புரியுதா அது ஒன்று தான் அவனுடைய மதிப்புமிக்க மாபெரும் உரிமையே அது ஒன்று தான் திலாங்க ஓட்டாது என்ன ஏதபடி அப்ப என்ன சொல்லும் அம்மா ஓட்டு இல்லாத காசு கொடுப்பான் இதுல அடுத்து இன்னும் நல்லா கவனிக்கணும்ல நல்லா கவனிக்கணும் இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி எஸ்சி எஸ்டி அதுல தகுதி வாய்ந்த அதே தகுதி வாய்ந்த தகுதி வாய்ந்த இதையெல்லாம் நமக்கு போட்டிருக்கான்ல இந்த இதையெல்லாம் கடைப்பிடிங்க அந்த நாய்க்கு தகுதி இருக்கான்னு முதல்ல நம்ம யோசிக்கணும் இதையெல்லாம் செய்யணும் சொன்னாலே நீ உண்மையிலே தகுதி வாய்ந்த தானா உன்னையெல்லாம் யார் அங்கே உட்கார வச்சுது தகுதி வாய்ந்த ஆளுகளை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் ஆஃபீஸர் ஹெல்த் லேபர் ஹெல்த் ஆஃபீஸர் கிடையாது ஹெல்த் லேபர் யாரு தான் நம்ம அண்ணன் தம்பி பூச்சி மந்திப்பில் கொசுமந்தை அவன் அங்கே அங்கன்வாடியில் நம்ம அக்கா தங்கச்சீர்களில் அது சத்துணா அவங்கள பூத்துலவன் அவங்களுக்கு உட்கார்ந்துருக்க என் கணவர் தான் போயிட்டாத்து உட்கார்ந்துருக்கேன் இதுல நம்ம ஐயா எதிர்க்கிறது சன் பரிவாறு கும்பலை இந்த பாசிச பாஜகவை இந்த பிஜேபி சனாதன கும்பலை எதிர்க்கிறோம் எப்படி எதிர்க்கிறது இந்த இந்த சிறப்பு சீர்திருத்தத்தை எதிர்க்கிறோம் தமிழ்நாடு அரசு சொல்லுது ஐயா ஸ்டாலின் அனைத்து கட்சியை கூட்டுறாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க ஒரு அறிவிப்பு தொடர்பு கொள்ளுங்க எதிர்க்கிறீங்களா ஏற்கிறீலா ஏன்னா ஏற்கனவே உங்க நாடகத்தை நாங்கள் சின்ன இருந்து வாக்குறோம் நீங்க கச்சத்தீவை போது இப்படி இருந்துட்டு கொடுத்திருக்க மீட்க போறாடுவே மீட்க போறேன் நீட்டை கொண்டு வரும்போது வாழ்த்துக்கடி எழுதிட்டு நீட்டை ஆ அதை நீக்கிற ரகசியம் எங்களுக்கு தெரியும் எல்லாமே இப்படி ஒரு பல்ட்டி அப்புறம் அப்படி ஒரு பல்ட்டி இதுல எந்த பல்ட்டி புதிய கல்வி கொள்கை எதுக்கும் வேறு பேர்தான் ஏற்கன எப்படி பேர் மாற்றுவாங்க வாங்கி தெரியுமில்ல எல்லாமே பேரும் தமிழ் பேர் பேரறிஞர்கள்னால இலவசம் நீங்க திட்டினிங்கன்னா விலை இல்லா விலை இல்லா மடிக்கணினி விலை இல்லா மிதிவண்டி விலை இல்லா மாவரக்கிரந்திரம் அப்படி போயிடுவாங்க கிட்டியை திருடிட்டான் சிறுநீரக திருட்டான் அப்படின்னு சொல்லக்கூடாது சிறுநீரக முறைகேடு புரிதா முறைகேடு குடிய மது பெரியர்கள் வன்முறை அப்படின்னு சொல்லக்கூடாது பெண் மீது ஈச்சைப்பட்டுட்டார் அது வந்து கள்ளக்காதல் கல் ஆ காதல் என்ன கள்ளக்காதல் நல்ல காதல் எல்லாமே ஒரே காதல் நல்ல காதல் தான் திருமணம் கடந்த உறவு தமிழ் அகராதிக்கு பொ எழுது அயோக்கிய பயிர்களா உங்களை விட்டா வள்ளுவல்லாம் ஏன் ரொம்ப காலத்து மாதிரி செத்து நான் நினைக்கிறீங்க இந்த மாதிரி ஒரு கேவலங்கிறவங்களை நம்ம பார்க்க வேண்டியது வந்துரும்னே ஒன்று ஒன்றுக்கும் எங்கள் அம்மா நிர்மலா நம்ம அம்மா நிர்மலா இந்த அவ வந்து அவன் அந்த விஜய் மல்லையா மாரி இருக்காங்க இந்த நீரவ் மோடி இவங்கெல்லாம் பத்தாயிரம் கோடி ஒன்பதனாயிரம் கோடி பதினோராயிரம் கோடியை எடுத்துட்டு ஓடிட்டாங்க அப்படி சொல்லக்கூடாது திருடிட்டார்கள் சொல்லக்கூடாது முதலீடு செய்து தோற்று போனவர்கள் அப்ப இங்க இருந்து ஒருத்த அம்மா எனக்கு ஒரு ஐயாயிரம் கோடி கொடுங்கம்மா நானும் முதலீடு செய்து தோற்று போறேம்மா ஐயோ ஐயோ ஒண்ணும் பண்ணிக்க முடியாது நீங்க எந்த வழியிலும் தப்பிக்க முடியாது இப்ப தப்பிக்க முடியாது நம்மள தப்பிக்க வழி இல்லாமல் கதவை சாத்தி கொண்டு அடித்தான் பூனை கூட புலியாக மாறி பாயும் இப்ப நாம பூனை இல்ல பிறகு புலிகள் பூனையின் இனமா புலியின் இனமடா வாடா பொருதி பாப்பம் ஐயா உங்களுக்கு தெரியும் ஐயா நம்ம ஐயா முத்துலிங்க நம்ம புலியின் இனம் இப்ப நம்மள கதவை சாத்துக்க அடிக்கலாம் இப்ப நம்ம விடுறதா இல்லையாங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணும் இப்ப பாருங்க அடுத்து அதில் என்னென்ன பீகார்ல யோகேந்திர யாதவ் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தாக்கல் செய்கிறார் மொத்தம் அறிவித்த வாக்கு எட்டு கோடிய இருபத்தி ரெண்டு லட்சம் பீகார்ல இந்த பீகாரை பின்பற்றுங்க பீகார் முறையின்பட்டு அடுத்தது அவன் வாக்கு பெற தகுதி பெற்றவர்கள் எட்டு கோடிய இருபத்தி ரெண்டு லட்சம் ஆனால் பெற்றவர்கள் ஏழு கோடிய நாற்பத்தி ஒரு லட்சம் விடுபட்டவர்கள் தகுதி இருந்து அந்த வாக்கை உரிமையை பெற முடியாம எண்பத்தி ஒரு லட்சம் அப்படின்னா எத்தனை தொகுதின்னு நீ கணக்கிட்டு அதுல அதிகப்படியாக பெண்கள் இஸ்லாமியர் புரிஞ்சிருச்சா அதுல ஒரே முகவரியில் நூறு பேருக்கு வாக்குரிமை கொடுத்துருக்கான் ஒரே முகவரியில் அப்படின்னாலும் ஒரு வீட்டில் நூறு பேர் வாழ முடியாதுல்ல கொடுத்துருக்கான் அந்த மாதிரி இதுலயே நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு கொடுத்துருக்காங்களா அந்த மாதிரி ஒரே முகவரியில் நூறு பேர் கொடுத்துருக்காங்களா அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்க பாருங்க ஒவ்வொன்றும் பாருங்க இந்த இரட்டை வாக்குரிமையை திருத்தனைங்கிறதான சிறப்பு திருத்தான் அதுல என்ன பண்ணியிருக்காரு ஒரே தொகுதியில ஒரே தொகுதியில ஒரே தொகுதியில வந்து அஞ்சு லட்சத்தி அஞ்சு புள்ளி இருபத்தி நாலு லட்சம் பேர் ஒரே தொகுதியில ரெண்டு வாக்குரிமை பெற்று சீர்திருத்தம் செய்யறேன்னு போயிட்டு அது அஞ்சு புள்ளி இரு ரெண்டு புள்ளி ரெண்டு நாலு லட்சத்து பேருக்கு ஒரே தொகுதியில கொடுத்துருக்கான் திருப்பி இரட்டை வாக்கு வெவ்வேறு தொகுதியில அறுபத்தி மூணு புள்ளி சுழிய ஒன்பது பேரு ஒன்பது விழுக்காடு இந்த வெவ்வேறு தொகுதியில பெற்றுதான் ரெண்டு வாக்குரிமை இப்போ எங்க சீர்திருத்தின திருத்தினதுக்கு அப்புறம் தான் இது சொல்றது புரியுது புரி புரியுத திருத்தினதுக்கு அப்புறம் தான் அவரு இவ்வளவு கோளாறு நடந்திருக்குன்னு உச்ச நீதிமன்றத்துல போய் அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்காப்ல அவர் அவர் குழு ஆய்வு செஞ்சு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் மதிப்பு மிக்க மாண்பு நீதிமன்றம் அதை நிறுத்து இதெல்லாம் சரி பண்ணிட்டு எடுக்கலாம்னு சொல்லல நீ எடு ரெண்டு வாரத்துக்குள்ள பதில் தாக்கல் பண்ணு தமிழ்நாடு அரசு கிட்ட கேக்குது நம்ம தமிழ்நாடு அரசு எப்படி பதில் மனு தாக்கல் பண்ணுதுன்னா இந்த எஸ்ஐஆரை வேகமாக செயல்படுத்துது இந்த பிஎல் வந்த பூத்தலவல் ஆபீசரை போட்டதே ஐயா ஸ்டாலின் அரசு தான் ஆனால் எதிர்க்கிறேன் என்று இங்கே ஒரு நாடகம் எதிர்கட்சியா இருக்கும் போது இந்தி போடா ஆளுங்கட்சி ஆளுங்க வாடா இந்த பீகாரில் அறுபத்தி லட்சம் பேர் அல்லது ஒன்றரை கோடி பேருக்கு வாக்குரிமை கொடுப்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ அதிமுகவுக்கோ ஒரு இருக்க முடியாது ஏனென்றால் அவன் கூலிக்கு வந்த வாக்குக்கு ஆயிரம் ஐநூறு கொடுத்தால் வாக்கை போட்டு விடுவார் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஏன்னா இவர்கள் எல்லோருக்கும் இந்திதில்லை உதாரணமாக அறநிலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு நம்முடைய ஐயா சேகர்பாபு அவர்கள் சவுகார்பேட்டையில் தீபாவளிக்கு எல்லாருக்கும் பரிசு கொடுத்து இவர் வாக்கு மேகே நமக்கு போட்டு மேகே இந்தியிலே பேசுவார்கள் இந்தியிலே சோறு தூட்டுவார்கள் இந்தியிலே பேசி வாக்கு கேட்பார்கள் ஏன் அவர்கள் நாடு இல்லை அவர்கள் நிலமும் இல்லை அவர்களை பற்றி கவலையும் இல்லை என் மொழி சாவதோ என் இன உரிமை வரி போவதோ என் நிலம் வளம் கதவு போவதோ எதை பற்றியும் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் ஏன் நாம கவலைப்படுவோம் ஏன்னா இந்த ஒரு இடம் தான் நமக்கு இருக்கு எனக்கு வரலாறு இருக்கு தெற்காசிய முழுமைக்கும் பறவை வாழ்ந்தேன் இந்திய துணைக்கண்ட முழுமைக்கும் பறவை வாழ்ந்தேன் பயன் இல்லை காலடியில் அரைக்கு இடம்தான் இடம் தான் இருக்கு இதுலயும் ஆறு பேர் கால் வச்சிருக்கான் இப்ப இந்த கால்களை அப்புறப்படுத்தலைனா நிக்க இடம் இல்லாம போய்வான் இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச இருக்கதை எற்றவன் உன் இடத்தினை உறுதி செய் உன் இனத்தை முன்னிறுத்து இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச இருக்குது சும்மா நிக்க இடம் இல்லாம அமெரிக்க ஏகாதிபத்தியமே ரஷ்ய முண்டை நிக்கிற இடம் ஒண்ணுது இல்லைங்கிறப்போ எதாவது படாங்க என் தம்பி சொல்ற மாதிரி கோயம்புத்தூர்ல போய் அந்த வட இந்தியர்கள் கடை வச்சிருக்க இடத்துல நீ பேட்டி இருக்கும்போது ஆ தமிழால வந்தா வேலை கொடுப்பான் வேலை கொடுப்பான் சொல்றான இல்லையா சேலத்தில் மளிகை கடை தேநீர் கடை வச்சிருக்க முழுக்க ராஜஸ்தானி நான் சொல்றது உனக்கு இப்ப புரியாது நான் போதிக்கும் போது எது ஒன்றும் உனக்கு புரியாது பாதிக்கும் போது புரியும் உனக்கு நீ ரொம்ப நாள் நடக்காது தம்பி இந்த தேர்தல் இனம் போட்டு இந்த எச்சார மட்டும் செயல்படுத்திட்டான் இருபத்தொன்பது தேர்தலில் அவன் தீர்மானிப்பான் நீ ஒன்று தள்ளிவிடுவான் போட இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமாகும் நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை நீங்க புரிஞ்சுக்கணும் எட்டு கோடி தமிழர்கள் ஒன்றரை கோடி வன்னியர் ஒரு கோடி கன்னடர் தவுண்டர் ஒரு கோடி தெலுங்கு தேவர் எல்லாம் பேசுவோம் எத்தனை கோடி நீ இருந்தாலும் வன்னியர் ஒன்றரை கோடியா வன்னியனா நிக்க மாட்டேன் கவிண்ட ஒன்றரை கோடியா ஒன்னா நிக்க மாட்டாய் முக்குளத்தோர் கல்லர் மரபர் அகமுடையரா நிக்க மாட்டாய் போட மாட்டாய் கள்ளனை நிறுத்தின மரவன் போட மாட்டாய் ஒன்றாக மாட்டாய் நீ மாட்டாய் நீ மொழி இனமாகவும் நிற்க மாட்டாய் எவ்வளவு வரும் ஆனால் அவன் ஒன்றரை கோடி வட இந்தியன் என்றான் நீ தமிழ் என்று ஒரே மொழியில் ஒன்றாகவில்லை அவன் இந்தி என்று ஒரே மொழியில் ஒன்னாக நின்றுடுவான் நீ நான் சொல்கிறத நீ நம்மளைடா நிற்கிறானா இல்லையா பொறுத்திருந்து நிற்பான் அப்போது கேத்த நாட் ஜஸ்ட் கம்யூனிட்டி நார்த் இந்தியன் ஹிந்திக்காரன் வந்துடுவான் நீ அப்ப நீனும் பேச முடியாது கவுண்டருன்னு பேச முடியாது தேவர்னும் பேச முடியாது பறவைன்னு பேச முடியாது நாடாரு செட்டியாரு தேவேந்திரன் ஏ ஓஹோ

ஏற்கனவே நம்ம பேசுறது தம்பி காத்து கூட பதிவு செஞ்சா பாருங்க நாற்பதாயிரம் வாக்கை கன்னியாமியில் தூக்குச்சு ஏன்னா அவளவுக்கு மீனவன் நமக்கு ஓட்டு போட மாட்டான் தூக்கிடாமு தூக்கிச்சு இப்போ என்ன செய்யும் இஸ்லாமியர் கிறித்தவாக்க பிஜேபி தூக்கு இந்த திமுக என்ன அதிமுக வாக்கு நாம் தமிழர் சீமாவாக்கு தம்பி விஜய்க்கு அவர் வீட்டுக்கு ஒன்பது விஜய் தான் நம்ம ஊரில் தூக்கிடா அங்க படம் தான் தூக்கிடுவான் ஐயா எடப்பாடி அதிரியாம அவரு ஏன் அப்படின்னு பலருக்கும் ஜத்தாயா பதறி ஐயா

राज ठाकरे उतल ठाकरे